Hello friends, welcome to P K T study time. நாம் இன்னைக்கு பாலிட்டியில் ஒரு முக்கியமான கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா விக்டோரியா பேரரசினுடைய பிரகடனம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது இது எந்த இயர் வந்திருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில், சரிங்களா? ஸோ இது எதுக்காக வந்திருக்கும் அப்படின்னா இந்திய பெரும் புரட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு நடந்திருக்கும், சரிங்களா? பெரும் புரட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு இருக்கும். ஸோ அந்த இதை பற்றி அதாவது நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஆங்கிலேயர் எதிர்த்து போர் புரிஞ்சு ஒரு பெரிய கலவரமாகவே ஆயிருக்கும். ஸோ அதுக்காக கொண்டு வரப்பட்டதான் விக்டோரியா மகாராணியினுடைய பிரகடனம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில், சரிங்களா? ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்திய பெரும்புரட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு கிழக்கிந்திய கம்பெனியுடைய ஆட்சி வந்து ஒழிக்கப்பட்டிருக்கும், சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து பிரிட்டிஷ் பேரரசினுடைய கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கும். நம்ம இந்தியா வந்து பிரிட்டிஷ் பேரரசு கீழே இருக்கக்கூடிய ஒரு இடமாக வந்து மாட்டப்பட்டிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்திய மக்கள் மற்றும் சுதேச மன்னர்களுடைய நம்பிக்கையினை பெறுறதுக்காகவும் ஆங்கிலேய ஆட்சியின் நிலைப்பாட்டினை தெரிவிக்கிறதுக்காகவும் ஒரு பிரகடனமாக இது வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிரகடனத்தை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் கானிங் பிரபு அலகாபாத்தில் இருக்கக்கூடிய தர்பாரில் வெளியிட்டிருப்பார். ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சுதேச மன்னர்கள் வந்து தத்தெடுக்கும் உரிமையை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். அதாவது இப்போது ஒரு மன்னர் இருக்கார், அவருக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படின்னா அவர் இன்னொரு ஆண் வாரிசை வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா தத்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற உரிமையை கொள்ள கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்தியர்களுக்கு பணியிடங்கள் வழங்குறதுக்காகவும் மத சுதந்திரம் அளிக்கிறதுக்காகவும் இந்த பிரகடனத்தில் சொல்லியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸாம் சம்மந்தப்பட்ட எந்த டீட்டெயில்னாலும் நம்ம சேனலில் பாருங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.